எப்படி சொல்லு அப்படின்னு அந்த இதில் பூவிலங்குல கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிரு அந்த பாட்டை பாடி காட்டுறேன். அதுவா அது இதுக்கு இந்த இடத்துக்கு எப்படி சரியாக வரும், இரு இரு நான் ஒன்று போடுறேன் பாரு, இரு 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 அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் நம்ப மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இந்த ஹார்மோனியை பெட்டி இருக்குதுங்க, இவ்வளோதாங்க. ஏங்க இந்த பெட்டியை வந்து இந்த விரல் வந்துங்க, இந்த மயிலிறகு இருக்குல்ல, மயிலிறகால் அப்படி வரணும்னா எப்படி இருக்குங்க, அப்படி தாங்க பாடுவார். இவ்வளோதாங்க. சங்கிலியை போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே, டா டா டாடி டா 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 டாடி டா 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 தந்தாரே தந்தார ரா ரா தன்னன. அவ்வளோதாங்க. அதெல்லாம் பாடிடுவார். இப்போ நீங்கள் இந்த நாட்டில் அவர் பாட்டில் கேட்குற பல பாட்டுக்கு பல்லவி அவர் தான், சரணத்திலையும் பல்லவி அவரே பாடிடுவார், அப்படி பாடிடுவார்.
கண்டிப்பா.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாட்டை பயன்படுத்துகிற வேறு எதை போட்டோம். அப்புறம் ராசாமான்னு ஒரு படம் எடுக்கிறோம். அந்த படத்தில் அந்த மெட்டு நல்லா இருக்குது, அது போடு போடு என்ன போடு அதை அதை போடு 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 பண்ணோடனே 5 கஜம் காஞ்சிப்பட்டு சுற்றி கட்டிய அத்த மக கன்னிச்சிட்டு பஞ்சு மிட்டாய் கண்ணந்தொட்டு முத்தங்கொடுக்க வெக்கம் வந்து ஒட்டிக்கிச்சு, மாலை நேர பூங்காற்று வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான். அது இருக்கிறார் பாருங்க.
அஞ்சு கெஜம் காஞ்சிப்பட்டு சுத்தி கட்டிய அத்தமாவ கன்னிச்சிட்டு, பஞ்சு மிட்டாய் கண்ணந்தொட்டு முத்தங்கொடுக்க பக்கம் வந்தே ஓரங்கட்டு, மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோடு உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
அது.
5 கஜம் காஞ்சிப்பட்டு சுத்தி கட்டிய அத்தமவ கன்னிச்சிட்டு, பஞ்சு மிட்டாய் கண்ணந்தொட்டு முத்தம் கொடுக்க பக்கம் வந்தேன் ஓரங்கட்டு.